இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். France நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவுகள் வெளியானதை அடுத்து France நாடாளுமன்றத்தை எமானுவேல் மக்ரோன் திடீரென கலைத்துள்ளார். ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் பிரான்சின் தீவிர வலதுசாரிகளுடைய வெற்றிகளுக்கு பிறகு திடீர் தேர்தலுக்கு அழைப்பு விடுத்தார். பிரான்சில் மரின் லுபெனின் தேசிய பேரணி பெரும் வெற்றி பெற்றதை அடுத்து ஜூன் முப்பதாம் தேதி தேர்தலுக்கு அழைப்பு விடுக்கும் அதிர்ச்சி முடிவை எமானுவேல் மக்ரோன் அவர்கள் எடுத்துள்ளார். ஐரோப்பிய தேர்தல் முடிவுகள் வெளியானதை அடுத்து எமானுவேல் மக்ரோன் நாட்டு மக்களுக்கு தொலைக்காட்சியில் உரையாற்றினார். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமானுவேல் மக்ரோன் தேசிய சட்டமன்றத்தை கலைப்பதாகவும் ஜூன் முப்பதாம் மற்றும் ஜூலை ஏழாம் தேதிகளில் சட்டமன்ற தேர்தலுக்கு அழைப்பு விடுப்பதாகவும் அறிவித்தார். எதுவும் நடக்காதது போல் நடிக்க முடியாது என்றும் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் முடிவு தனது அரசாங்கத்திற்கு நல்லதல்ல என்றும் தேசியவாதிகளின் எழுச்சி France மற்றும் ஐரோப்பாவிற்கு ஆபத்து என்றும் France குடியரசுத் தலைவர் மேலும் கூறினார். France நாடாளுமன்ற கலைப்பு தொடர்பாக பிரான்சின் அரசியல் விமர்சகர் க வாசுதேவன் அவர்கள்.
ஐரோப்பிய பாராளுமன்றத்தின் அதிகாரம் என்ன, அவர்களுடைய ஜனநாயகத்தன்மை என்ன என்பதற்கு அப்பால் இன்று நடந்த தேர்தலின் விளைவுகளில் மிக முக்கியமான விளைவாக பிரான்சில் மிக தீவிரவாத இனவாத கட்சியான ரசம்பிள்மன் நேஷனல் தேசிய ஒருமைப்பாட்டு இயக்கம் என்று ஏராளமான வாக்குகளை பெற்று முப்பத்தி ரெண்டு வீதம் என்று சொல்கின்றார்கள். சரியான கணக்கு நாளைக்குத்தான் தெரியும். பெற்று நிறைய இடங்களை பெற்றிருக்கின்றது. இதை அடுத்து இது கூட சாதாரணமான விடயம். ஏனென்றால் ஐரோப்பிய பாராளுமன்றத்தில் இத்தனை வாக்குகளை இவர்கள் பெற்று அங்கே இவர்களால் என்ன செய்ய முடியும் அல்லது ஐரோப்பிய கட்டமைப்பில் இவர்களுக்கு என்ன செய்ய முடியும் என்ற கேள்வி பெரிய கேள்வியாக இருந்தது. ஏனெனில் ஐரோப்பிய பாராளுமன்றத்தின் அதிகாரங்கள் மிகவும் மட்டுப்படுத்தப்பட்டவை, அவை ஜனநாயகமானவை அல்ல. இது ஒரு விடயம். மற்ற விடயம் என்னவென்றால், சற்று முன்னர் பிரான்சின் ஜனாதிபதியான மக்ரோன் தான் இன்று பிரெஞ்சு பாராளுமன்றத்தை கலைத்து இம்மாத முடிவில் தேர்தல்களை, பாராளுமன்ற தேர்தல்களை, பிரெஞ்சு பாராளுமன்ற தேர்தல்களை நடத்துவதாக இன்று அதிரடியாக அறிவித்துள்ளார்.
இது வரலாற்றில் முதல் நடந்த நிகழ்வல்ல. இருப்பினும் எவ்வாறு இந்த பொறியில், இது ஒரு பொறி என்றுதான் சொல்ல வேண்டும், இந்த பொறியிலிருந்து France விடுபடப் போகிறது. இன்று பிரெஞ்சு மக்கள் எவ்வாறு தீவிர வலதுசாரிகள், அதாவது இனவாத கட்சிக்கு இத்தனை வீதம் அள்ளி வழங்கினார்களோ, நான் நினைக்கிறேன் முப்பத்தி ரெண்டு வீதம் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளுடைய கணக்கையும் சேர்த்து பார்த்தால் நாற்பது விதமான வாக்குகள் இந்த தீவிரவாத இனவாத கட்சிகளுக்கு வந்திருக்கின்றன. இவர்களுடைய இந்த வாக்கு நாளைய பிரெஞ்சு அரசியலின் போக்குகளை எவ்வாறு மாற்றப் போகிறது? இன்றைய இந்த தேர்தல் அறிவிப்பு, அதாவது வந்து பாராளுமன்றத்தை கலைத்து புதிய தேர்தல்களை உருவாக்கி புதிய பாராளுமன்றத்தை புதிய விதிகளின்படி தேர்ந்தெடுப்பது என்பது பிரெஞ்சு மக்களுக்கு விட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். இது அவர்களுக்கான மிகப்பெரிய பொறியாகவும் இருக்கக்கூடும் என்பதுதான் இன்றைய நிலைமை.
ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் Germany யில் அதிக வாக்குப்பதிவுகள் நடைபெற்றுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் முழுவதும் ஐம்பத்தொரு வீத வாக்குப்பதிவு நடைபெற்றுள்ளது. பிரான்சில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐரோப்பிய தேர்தல் முடிவுகள் பிரான்சில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிரெஞ்சு வாக்காளர்கள் ஐரோப்பிய நாடாளுமன்றத்திற்கு எண்பத்தி ஒரு உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்துள்ளார்கள். ஐரோப்பிய நாடாளுமன்றத்திற்கு எழுநூற்றி இருபது உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் தேர்தல் நடைபெற்றுள்ளது. தேசிய பேரணி ஜோர்தன் பாதலா தலைமையில் முப்பது இடங்கள் கைப்பற்றப்பட்டது. மக்ரோனின் வலரி எய்யே தலைமையிலான ஆளும் கூட்டணி பதினான்கு இடங்களை பெற்றுள்ளது. சோசலிஸ்ட் கட்சி பதிமூன்று இடங்கள், மனோ அஃப்ரி எட்டு இடங்கள், குடியரசுக் கட்சியினர் ஆறு இடங்கள் மறுவெற்றி. சூழலியலாளர்கள் ஐந்து இடங்கள் பெற்றுள்ளனர். ஐரோப்பிய தேர்தல் தொடர்பாக பிரான்சின் அரசியல் விமர்சகர் கா வாசுதேவன் அவர்கள்.
பாராளுமன்ற தேர்தல்களை அடுத்து பிரெஞ்சு ஜனாதிபதி இம்மானுவல் மக்ரோன் எடுத்த முடிவானது மிகவும் எதிர்பாராத, யாரும் எதிர்பாராத ஒரு முடிவாக இருந்திருக்கிறது என்பதை இப்பொழுது எல்லோரும் ஏற்றுக்கொள்கின்றார்கள். இப்பொழுது நான் பிரெஞ்சு மீடியாக்களை தொடர்ந்து அவதானித்துக் கொண்டு வருகின்றேன். இந்த முடிவானது, அதாவது இன்று பாராளுமன்றத்தை, பிரெஞ்சு பாராளுமன்றத்தை கலைத்து புதிய தேர்தல்களை வைப்பது என்பது மிகவும் ஆபத்தானதும், அதே வேளையில் ஒரு மிகவும் ஒரு சீரழிவான சூழ்நிலையை திட்டமிட்டு உருவாக்குவதற்கானதாகவும் அல்லது ஒதுங்கி போகுவதற்கான ஒரு முடிவாகவும் இருக்கலாம் என்று இன்று அநேகமான எல்லா அரசியல் அவதானிகளும் பிரெஞ்சு மீடியாவில் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு முக்கியமான விடயம். நான் நினைக்கின்றேன், இந்த முடிவு இன்று நேற்று எடுக்கப்பட்டதல்ல, திடீரென்று எடுக்கப்பட்டதல்ல. அதாவது பிரெஞ்சு பாராளுமன்றத்தை கலைப்பதன் மூலம் பிரெஞ்சு அரசியல் களத்தை மிகவும் குழப்பகரமான நிலைக்குள் கொண்டு சென்று ஒரு தெளிவான முடிவை, ஜனநாயக முடிவை எடுப்பதற்கான ஒரு திட்டமாகத்தான் இருந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த வகையில் பார்த்தால் இந்த திட்டம், இந்த பாராளுமன்றத்தை கலைக்கின்ற திட்டம் அல்லது முடிவு, ஜனாதிபதியினுடைய முடிவு ஒரு மிகப்பெரிய பொறியாகத்தான் பிரெஞ்சு மக்களுக்கு அமைந்திருக்கிறது என்று என்று நான் கருதுகின்றேன்.
இத்துடன் France செய்திகள் நிறைவு பெற்றன. நன்றி, வணக்கம்.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.